ஆண்டவர் வர எல்லாம் ரெடி பண்ணி வைங்கடா. அவருக்காக ஒரு கவிதை ஒண்ணு நான் வந்து எழுத போறேன். உலகத்தில் நீ பிறந்தாய், உலக நாயகனாய் தோன்றினாய். அந்த நாயகன் உலக நாயகன் உலகத்தை அங்கே எடுத்துட்டு நாயகனை இங்க வைக்கணும். ஓகே, அந்த மாதிரி. சார் வணக்கம் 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 சார், போங்க சார்.
எதற்கு இப்போது காக்கா வலிப்பு வந்துவிட்டது உங்களுக்கு? இங்கே பாரு, நீ தேவையில்லாத ஃபங்க்ஷன்லாம் என்னை கூப்பிடாதே.
வணக்கம்.
ஏனென்றால் எனக்கு இது சரி, கூப்பிட்டு விட்டாய், வந்து விட்டேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நான் என்ன செய்ய வேண்டும்?
நீங்க வந்து என்ன பண்ண போறீங்கன்னா, இது வந்து என்னோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விழா சார்.
ம் ம் ஓ சரி,
எங்க அப்பா வந்து சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை
அழுவாதீர்கள். ம் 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 என்ன கோயில் கட்டியிருக்கிறீர்களா?
வளர்த்தாரு. அவருக்காக இல்ல சார், இல்ல சார்,
வீடு எதுவும் கட்டியிருக்கிறீர்களா? ஹோட்டல் எதுவும் திறக்க வேண்டுமா?
இல்ல இல்ல, அவ்வளோ பெரிய வேலை சார்.
பெரிய மால் எதுவும் திறக்க வேண்டுமா?
பேச வைங்க சார் ப்ளீஸ், கொஞ்சம் எமோஷன்.
ஆ ம் ம்
அவருக்காக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று செஞ்சு அதை திறக்க என் அப்பா மாதிரி இருக்க உங்களை நான் கூப்பிட்டுருக்கேன் சார்.
சிரிக்காத,
உங்களுக்காக ஒரு கவிதை வேற எழுதி வச்சிருக்கேன்.
வேண்டாம், கவிதை எல்லாம் வேண்டாம். கவிதைக்கு நம்ம மேடைக்கு செல்லுவோம் வாருங்கள். அந்த போட்டோவை திறந்து விட்டு நான் செல்கிறேன்.
ஓகே.
ஏனென்றால் எனக்கு நிறைய வேலை இருக்கிறது.
ஆ
போவோமா? அப்போ போவோமான் என்று கேட்டேன்.
போவோம்
வாங்க, அழுவாமல் வாருங்கள்.
சார், வரேன் சார்.
வணக்கம். இன்று என்னை பேச அழைத்ததற்கு நன்றி. எல்லாரும் நன்றாக இருக்கிறீர்களா? எதற்கு நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? நான் தான் பேசிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா? நீங்கள் அழுகும் போது எனக்கு பேச முடியவில்லை. பேசலாமா? இந்த முக்கியமான விழாவில் நாம் எல்லாரும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. முக்கியமான விஷயங்களெல்லாம் நான் இங்கே சொல்லணும். ஏன்னா என்னுடைய சிஷ்யன் இவருடைய தந்தையின் புகைப்படத்தை நான் வெளியிட வந்திருக்கிறேன். போட்டோ திறக்கும் விழா. எனக்கு வேற வேலை விட்டு இல்லை என்று நினைத்திருக்கிறார் போல. போட்டோவை துறக்க வேண்டும் என்று என்னை அழைத்திருக்கிறார். பரவாயில்லை, நான் துறந்து வைக்கின்றேன். ஏனோ
வேலை வெட்டி தான் இல்லை.
என்ன சொன்னா என்ன, அழுகும் போது எதுவும் வார்த்தை விட்டாயா? இல்லை என்றவா?
இல்ல சார், இல்ல சார்.
சரி, நான் பேச ஆரம்பிக்கலாமா? நீங்க அழுவக்கூடாது. மக்களே, நீங்க எல்லாரும் யாருக்கு ஓட்டு போடணும், என்ன பண்ணணும் எல்லாருமே உங்களுக்கு தெரியும்.
எங்க அப்பா போட்டோ திறக்கிற எங்க அரசியல்
இருங்க, அரசியல் பேசி, நான் அரசியல்வாதி அல்லவா? அரசியல் பேசிவிட்டு தான் நான் வருவேன், புரிகின்றதா? எல்லோரும் என்னை கிண்டல் பண்ணுவீர்கள், பச்சோந்தி இவர் அங்கு சென்று விட்டார், அதுக்கு முன்னால் வந்து டார்ச் லைட்டை தூக்கி எறிந்தார், ரிமோட்டை உடைத்தார் என்று. <laughs> என்ன பேசுகிறீர்கள்? அந்த ரிமோட்டை தூக்கி எறியும் பொழுது அந்த ரிமோட்டை இன்னொரு வேறு ஒருவர் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். <laughs> நீங்கள் அனைவரும் என்னை சொல்லலாம், நான் வந்து ரிமோட்டை உடைத்து என்ன புரட்சிகரமாக பண்ணீர்கள் என்று. அது தவறு, அது தவறு.
சார் நான் கேட்குறேன்.
என்ன என்ன பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சொல்லுங்க.
சாரி சாரி சார், சாரி, ஒரு 10 நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறேன். நீ கொஞ்சம் நியாயமா பேசுறீங்களா? நீ ரிமோட்டை தூக்கி போய் அவர் ஒருத்தர் இன்னொருத்தர் தூக்கி போயிட்டாரா? அந்த டிவில வந்து வீடியோ போச்சு இல்லை சார், அது யார் வீடியோ சார் போச்சு? நீங்க தூக்கி போட்டு உடைக்கும் போது அந்த வீடியோ முன்னாடி வந்து எந்த கட்சியோட வீடியோ போச்சு? நீங்க பொதுவா உடைக்கலையே,
அதாவது அரசியல் கத்துக்க வேண்டும் என்றால் அரசியல், நீங்கள் என்னை பேசவிட்டால் நான் தெளிவான ஒரு விளக்கத்தை கூறுவேன்.
பச்சோந்தியாக இருக்க வேண்டும். அதை பேச
அரசியல் பழக வேண்டும் என்றால் சில அரசியல்வாதிகளோடு நாம் பழக வேண்டும். நான் வந்து எதிர்கட்சிக்கு போய் சென்று விட்டேன், இவர் வந்து இப்படி ஆகிவிட்டார் என்று கூற வேண்டாம்.
பழக பரவாயில்ல, பழக வேண்டும், பழக வேண்டும். இந்த இடத்துல நீங்க இலக்கணத்துல என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, லா ழா அந்த இடத்த வந்து நீங்க பூர்த்தி செய்றீங்க. பழக பழக
என்னுடைய சிஷ்யன் எவ்வளவு அழகாக எடுத்து கூறுகிறார் பாருங்கள். அதே போலதான் நாம் அரசியல் கத்துக்கொள்ள வேண்டும். சில அரசியலுடைய அனுபவங்கள் நம்மளுக்கு தேவை. அந்த அனுபவத்துக்காக மட்டுமே நான் இங்கு வந்திருக்கிறேன். ரிமோட்டை உடைத்தேன், டார்ச் லைட்டை அது பண்ணேன் என்று கூற வேண்டாம், அது தவறு.
ஜனநாயகம் ஜனநாயகம்
எதற்கு தேவையில்லாமல் அந்த படத்தின் டைலாக்கை
அறிவு கெட்ட விமர்சனங்கள், அதாவது விமர்சிக்க வேண்டும் என்பதுதான் ஜனநாயகத்தின் ஒரு அடிப்படை.
அப்படி சொல்ல வரியா?
அப்படி சொல்லுங்க.
விமர்சனம் பண்ணுவதுதான் ஜனநாயகத்தின் அடிப்படை. என்னை நீ தேவையில்லாம நீ கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாய். நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா?
சாரி சார், பேசுங்க.
என்னை வந்து பச்சோந்தி என்றோ ஒரு தேவையில்லாமல் அங்கு சென்று விட்டார் என்றோ யாரும் கூற வேண்டாம். நான் ரிமோட்டை தூக்கியவுடன் அந்த ரிமோட்டை அவர் எடுத்து சென்றிருக்கிறார். அந்த ரிமோட் இப்பொழுது அவர் கையில் உள்ளது.
ஆண்டவர் ஆண்டவர், அது மட்டும் சொல்லாதீங்க, நம்புற மாதிரியே இல்லை.
நீ அமைதியா இரு, நான் சொல்லி. இப்ப அந்த ரிமோட்டு ஒருத்தர்கிட்ட பத்திரமா இருக்குல்ல, அதுல நம்ம எந்த சேனலா மாத்திக்கலாம்ல.
தளபதி,
இங்க யாரோ வேற ஏதோ கட்சிகள் உள்ளே புகுந்து விட்டது நினைக்கிறேன்.
ஏய் யாரா அவன்? Nonsense, stupid country brute.
அந்த ரிமோட்டில் சேனல் மாத்தி கொள்ளலாம். அது போலதான் என்னுடைய இந்த அரசியல் பயணமும். நான் இன்று இந்த கட்சியில் இருப்பேன், நாளை வேற கட்சியில் கூட இருப்பேன்.
வெட்கமில்லாமல் இருப்பேன்.
எந்த கட்சி நல்லது செய்கிறதோ அந்த கட்சியில் தான் நான் இருப்பேன். ஏனென்றால் மக்களுக்கு நல்லது செய்ய மட்டுமே நான் வந்திருக்கிறேன் என்பதை நான் இந்த தருணத்தில் கூறிக்கொள்கின்றேன். மறக்காமல் எல்லோரும் என்னுடைய ஆட்சிக்கு, இந்த ஆட்சிக்கு ஓட்டு போட்டு பெரிய அளவுல எங்க கட்சியை ஜெயிக்க வைக்கணும்னு நான் உங்க எல்லாரிடம் கேட்டுக்கிறேன். தேவையில்லாம ஒருத்தர் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. அவருடைய புகைப்படத்தை ஃபர்ஸ்ட் நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் நான் வந்து உங்ககிட்ட வந்து பேசுறேன்.
மறுபடியும் மறுபடியும் பேசுறீங்களா?
ஏனென்ற ஆமா ஆமா ஆமா,
ஆல்ரெடி முக்கால்வாசி பேர் கிளம்பிட்டாங்க. நான் போட்டோ அதனால தான் ஃபர்ஸ்டே நீங்க உங்களை போட்டோ திறக்க சொன்னேன். இப்போ புரியுதுங்களா ஏன் வந்தவொடனே உங்களை போட்டோ திறக்க சொன்னேன்?
இல்ல இல்ல, இப்ப திறந்து விட்டு நாம் மறுபடியும் பேச்சை தொடரலாம். வாருங்கள் வாருங்கள், திறக்கலாமா?
1 minute 37 seconds later.
மறுபடியும் என்னுடைய பேச்சை போயிட்டாங்களா?
இல்ல இல்ல பேச்செல்லாம் இல்ல, எல்லாம் போயிட்டாங்க. வாங்க சாப்பிட்டு நீங்க கிளம்புங்க.
2-3 பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய அனுபவத்தை சொல்லிவிட்டு வருகிறேன்.
நல்லா உத்து பாருங்க, எல்லாம் போதையில படுத்துட்டு இருக்காங்க.
நீ எதுக்கு தேவையில்லாமல் எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கிறாய்? உனக்கு என்ன
உங்களுக்கு அங்க வச்சிருக்கேன்.
இருக்கிறதா? அப்பொழுது நான் இந்த மேடையிலிருந்து விடைபெறுகிறேன். என்னுடைய சிஷ்யனுடைய இந்த ஃபங்க்ஷனில் இந்த கலந்து கொண்டதுக்கு எனக்கு மிக்க மகிழ்ச்சி. போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க. எடுங்கப்பா எடுங்கப்பா. வீடியோ எடுத்தாச்சா? போட்டோ எடுத்தாச்சு. சரக்கு சாப்பிட போவோமா? என்ன ஃபாரின் பிராண்டு தானே?
இல்ல லோக்கல் பிராண்டு.
லோக்கல் பிராண்டு வாயில் அடிக்கிறோம்.